அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை பேர் ஹலிமா ரெடிமேட்ஸ். நம்ம கடை நாகூரில் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு நம்ம கடைக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் மட்டும்தான். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விமன் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதுவும் வேறு லெவல் கலெக்ஷன்னே சொல்லலாம். உங்களுக்கு கேட்லாக் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இது லாங் அம்பர்லா ஃப்ராக்கில் வித் துப்பட்டாவோடய நம்மளுக்கு கிடச்சிரும். சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர் ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அட்டகாசமான கலரில் அவ்வளோ அட்டகாசமான பிரிண்ட் ஃப்ளவர் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். கலர் காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லாங் அம்பர்லா மாதிரி வருது பாருங்கள். நெக்கில் ஒரு பட்டன் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஷாலோட லென்த்தை பாருங்கள், எவ்வளோ அதிகமான லென்த்தில் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். வித் லேஸ் ஒர்க்கோட நம்மளுக்கு வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நானூறுரூவா மட்டும்தான் சேல் பண்ணுறோம். எங்கெங்க இந்த ரேட் சீப்பாக கொடுப்பாங்க? நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் தான் இவ்வளோ ரேட்டு சீப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ப்ரைஸுமே ரீசனபிளான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டி சொல்லவே வேணாம், தரமான முறையில் எல்லாமே சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா லாங் அம்பர்லா ஃப்ராகில் வித் துப்பட்டாவோட லென்த்தாகவே வருது. ஹேண்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் கையில் கொடுத்துருக்காங்க. கலர் ஒவ்வொரு கலருமே அட்டகாசமான கலர். இந்த கலர் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஷோ பண்ணும் போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒயிட்டு அந்த ப்ளூக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்குன்னே சொல்லலாம். ஷாலோட லென்த்துமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நானூறு மட்டும்தான். எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஹோல்சேலாக வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ரீட்டெயிலாக வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இன்ஷால்லா. இல்லைனா நேரில் வந்து பார்த்து நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடை நாகூரில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. நான் காட்டுற ட்ரெஸ் யாருக்காவது வேணும்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம் இன்ஷால்லா. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா டூ பீஸ் செட்டில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ சூப்பரான கலரில் கொடுத்துருக்காங்க. இது பிளாசோ செட் டைப்பில் வரும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ எக்ஸ்எல் வரையும் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. டபுள் எக்ஸ்எல் இல்லை, எம் டூ எக்ஸ்எல் மட்டும் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு தான் சேல் பண்ணுறோம். நெக்கில் ஒரு அழகான பட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டில் சைடு ஓப்பன் டாப்பு. இது வந்து பாப்கார்ன் மெட்டீரியலில் தான் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டும் நல்ல லென்த்தாக வர எலாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. பாப்கார்னா வேக்கும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. வேக்கிற கிளாத் இல்லை, சாஃப்ட் பாப்கார்னில் கொடுத்துருக்காங்க. கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு தான் சேல் பண்ணுறோம். கலர்ஸ் ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அட்டகாசமான கலர்ஸ்னே சொல்லலாம். இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு யாருங்க டூ பீஸ் செட் கொடுப்பா? நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் கொடுப்போம். நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே தெரியும். கிளாத் வைஸ் சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. நான் ஷோ பண்ணுற கலர் மட்டும்தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஆனால் சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டு எக்ஸ்எல் வரை நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு தான் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேல் பண்ணுற ப்ரைஸ் ஒவ்வொரு ப்ரைஸுமே ரீசனபிளான ப்ரைஸில் சேல் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்ம கஸ்டமர் எல்லாருமே நம்மளுக்கு அடிக்கடி சொல்கிற வார்த்தை, சிஸ்டர் நீங்கள் ரொம்ப கம்மியாக கொடுக்குறீங்கன்னு சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்ஷால்லா எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு அடிக்கடி வரும்னே சொல்லலாம். வந்த வேகத்துக்கு எல்லாமே சேல் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு வெஸ்டர்ன் வியர் தான் இது. பார்க்கவே அவ்வளோ லுக்காக இருக்கும்.
இதோட கலர் காம்பினேஷன் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. இப்போ வந்தீங்கன்னா இது எக்ஸ்எல் டு டபுள் எக்ஸ்எல் வரை நம்ம வியர் பண்ணிக்கலாம். இந்த நான் காட்டக்கூடிய கலர்ஸ் மட்டும் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் இந்த கலர்ஸ்லாம் எல்லாமே அட்ராக்டிவான கலர்ஸில். இப்போ பாருங்கள், இது வந்து உள்ளாக்க ஒரு ஃப்ராக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு எலாஸ்டிக் கவுனில் வரும். கிளாத் வைஸ் சொல்லவே வேணாம், அவ்வளோ சாஃப்டான பாப்கார்ன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு எலாஸ்டிக்கில் ஒரு கவுன் மாதிரி கொடுத்துருக்காங்க. வித் கோட்டோடு வந்துடும் நம்மளுக்கு. ஒரு பெல்ட்டும் கொடுத்துருப்பாங்க. கோட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லாங்காக வரும். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக லாங்கில் கொடுத்துருக்காங்க. வித் பெல்ட்டோடு நம்மளுக்கு வந்துடும். கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் முந்நூற்றி எண்பதுக்கு மட்டும் தான் சேல் பண்ணுறோம். எக்ஸ்எல் டு டபுள் எக்ஸ்எல் வரையும் வெறும் முந்நூற்றி எண்பதுக்கு மட்டும்தான் சேல் பண்ணுறோம். எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னே சொல்லுவேன். கலர் வைஸ் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். கலர் காம்பினேஷன் எல்லாமே டார்க் சார்ட்டு லைட் சார்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நான் காட்டக்கூடிய கலர் மட்டும்தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் முந்நூற்றி எண்பது. இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா இது வெஸ்டர்ன் வியரு லாங் ஃப்ராக் மாதிரி கொடுத்துருக்காங்க. சிஃபான் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர் பார்த்திங்கன்னா நான் காட்டக்கூடிய கலர் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. நெக்கு கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு எலாஸ்டிக் டைப்பில் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லென்த் அம்பர்லான்னு பாருங்கள். எலாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. வித் நாட்டோடு நம்மளுக்கு கிடச்சிரும். ஹேண்ட் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது. உள்ளாக்க கிளாத் கொடுத்துருக்காங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. பலூன் ஹேண்ட்னே சொல்லலாம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் முந்நூற்றி எண்பதுக்கு மட்டும்தான் சேல் பண்ணுறோம். சிஃபான் கிளாத்தில், அதுவும் வெஸ்டர்ன் வேறு. வெறும் ரேட் பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பது. சைஸ் பார்த்திங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்குது. இந்த ப்ளூ கலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ லுக்காக இருக்குன்னே சொல்லலாம். காலேஜ் வேருக்கு, இதுமாதிரி ஸ்கூலுக்கு இதுக்கு மாதிரிலாம் போட்டு போனால் சூப்பரான ட்ரெஸ்னாலே சொல்லலாம். அவ்வளோ சாஃப்டான சிஃபான் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா இதுவும் அதேமாதிரி ஃப்ராக் டைப்பில் வித் பெல்ட்டோடு நம்மளுக்கு கிடச்சிரும். இது மெட்டீரியல் பார்த்திங்கன்னா பாப்கார்ன்லேயும் சாஃப்ட் பாப்கார்னில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் கேட்டிங்கன்னா அசந்து போயிடுவீங்கன்னு சொல்லுவேன். இதோட கலர் மூணு கலர் மட்டும்தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா எம் டு எக்ஸ்எல் வரையும் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கிளாத் வைஸ் சொல்லவே வேணாம், அவ்வளோ சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் இரநூத்தி எண்பதுக்கு மட்டும்தான் சேல் பண்ணுறோம். கலர்ஸ் நான் காட்டக்கூடிய கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஹேண்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நெக்குக்கும் எலாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லென்த்தாக வருது பாருங்கள். வித் பெல்ட்டோடய நம்மளுக்கு கிடச்சிரும். கிளாத் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் இரநூத்தி எண்பது. இப்போ நான் காட்டக்கூடிய கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. சைஸ் பார்த்திங்கன்னா எம் டு எக்ஸ்எல் வரை நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ளூ கலர் பாருங்களேன், ஃப்ளவர் பிரிண்டில் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் இரநூத்தி எண்பது மட்டும்தான். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கலர்லாம் வியர் பண்ணால் பக்காவாக இருக்குன்னே சொல்லலாம். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா எம் டு எக்ஸ்எல் வரையும் இருக்குது. கலர் நான் காட்டுற கலர் மட்டும் தான் இருக்குது. இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா இது லாங் ஃப்ராக் மாதிரி வரும்.
இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரை நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் அறநூற்றி நாற்பது ரூபாய்க்கு தான் சேல் பண்ணுறோம். நெக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஆரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃப்ரா லாங் ஃப்ராக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹேண்டுக்கும் அதேமாதிரி அழகான ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் அறநூற்றி நாற்பது மட்டும்தான். எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரை நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் மட்டும்தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்லேயே ஷைனிங் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. நெக்கு கிட்ட அழகான ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹேண்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபுல் செட் மாதிரி வரும். Three piece set, top, pant, shawl இதுமாரி த்ரீ பீஸாக செட்டாக வந்துடும் நம்மளுக்கு. கிளாத்து ஃபுல்லாக ஹெவி ரயான்னே சொல்லலாம். அவ்வளோ சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அம்பர்லா டாப் மாதிரி வரும். சைடு ஓப்பன் கிடையாது, அம்பர்லா டாப்பு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. நெக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. வித் ரோப்பு வந்துடும். த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வந்துடும். கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர் நான் காட்டக்கூடிய கலர் மட்டும் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி எண்பதுக்கு தான் நம்ம சேல் பண்ணுறோம். எவ்வளோ லென்த்தாக வருது பாருங்கள். டாப்போட லென்த்தே அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி பேட்டுக்கும் பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு எலாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. ஹெவி ரேயான் துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஷாலுமே அதேமாரி வந்துடும். ஷாலை பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி எண்பதுக்கு தான் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் மட்டும் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் காட்டக்கூடிய ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாங் ஃப்ராக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றம்பது. சைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல். அதுவும் பிராண்ட் வந்து டீ ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹெவி ரயான்னே சொல்லலாம். த்ரீ எக்ஸ்எல்ல இந்த வந்திருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றம்பதுக்கு மட்டும்தான் சேல் பண்ணுறோம். கலர் பார்த்தீங்கன்னா இந்த மூணு கலர் மட்டும் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நான் ஓப்பன் பண்ணும்போதே தெரியும் எவ்வளோ லென்த்தாக எவ்வளோ ரயான் டைப்பில் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெக்கு கிட்ட அழகான ஒரு சீக்வன்ஸில் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வந்துடும். வித் ரோப்போடு நம்மளுக்கு வந்துடும். டி ஸ்டைல் பிராண்டில் தான் கொடுத்துருக்காங்க. கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றம்பது. Size three X L. Colour பார்த்தீங்கன்னா இந்த மூணு கலர் மட்டும்தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கிளாத் வைஸ் சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. நம்ம சேல் பண்ணுற ஒவ்வொரு குவாலிட்டியுமே சரி தரமான முறையில் சேல் பண்ணுறோம். ப்ரைஸ் ஒவ்வொன்றுமே ரீசனபிளான ப்ரைஸில் சேல் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அது நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த டாப் பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்எல் டு டபுள் எக்ஸ்எல் வரை நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர் ஒரே ஒரு கலர் மட்டும்தான் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் வந்து நானூற்றி முப்பதுக்கு சேல் பண்ணுறோம். கலர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலர் மட்டும் தான் இருக்குது. லாங் அம்பர்லா டைப்பில் கொடுத்துருக்காங்க. நெக்கு கிட்ட ஒரு அழகான சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி.